செல்வி. இரண்டாவது ஈஸ்வரன் மகள் வேலம்மாள். பிச்சை பிச்சைமணி மகள் அனுஷ்கா. முருகன் மனைவி முனியம்மாள். வனராஜ் மகள் அபி. கணேசன் மனைவி செல்லத்தாய். முருகன் மனைவி செல்வி.
இருந்தாலும் உடனடியாக மாரியம்மன் கோயில் திடலுக்கு வரும்படி மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். வராமல் இருந்தாலும் நாகராஜாமியை தொடர்பு கொண்டு விளக்கில் அமர்ந்து கொள்ளும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வந்து அமர்ந்து கொண்டு பின்பு
அவங்க அம்மா யாராவது சொந்தக்காரன் யாருன்னா வந்து உட்கார சொல்ல வேண்டியதுதானே.
அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். பூஜையை ஆரம்பிக்கணும். ஆட்கள் நூற்றனார் கோயிலுக்கு வரணும். இடமில்லாமல் சுவாமியை மட்டும் மனதில் தியானம் பண்ணி நமக்கு வேண்டும் வரம் தரும் குருநாதர் பக்தர்கள் சொல்வார்கள். அதன் பின்பற்றுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். ஐயப்பனுக்கு விளக்கேற்றம் போல் எல்லா வருடமும் அனைவரும் சகல சௌபாகியங்களும் பெற்று வேண்டிக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். உங்கள் விளக்கு முன்பாக விளக்கு இருக்கிறதா என்று ஒரு தடவை பார்த்து கொள்ள வேண்டும். விளக்கு, விளக்குக்குள் எண்ணெய், எண்ணெய்க்குள் திரி, திரிக்குள் தீப்பெட்டி. விளக்கேற்றவும். அனை அமைதியாக ஏற்றவும். தயவு செய்து யாரும் பேச வேண்டாம் என்பது கேட்டுக்கொள்கிறோம். விளக்கேற்றாச்சா? அமைதியாக சாமி கும்பிடணும். ஆதி பராசக்தி சொல்லுங்க. ஆதி பராசக்தி இந்த திருவிளக்கு பூஜையில் எங்கள் உள்ளத்திலும் உடலிலும் அனைத்து பாகங்களிலும் எழுந்திருந்து எங்களை காப்பாற்றி அருள் செய்ய வேண்டுகிறோம். சர்வ மங்கள ராஜா சேவிச்சிட்டீங்களா? விளக்கே சவுண்ட் வரலாமா? திருவிளக்கே வேந்தன் உடன் நற்பரப்பே விள ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பெண்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே தாருமம்மா கொட்டகை நிறைய குதிரைகளையும் தாருமம்மா அள்ளும் எழுந்து நின்றேன் தேவி மகாபாக்கியம் தாருமம்மா. இதெல்லாம் தாங்கன்னு வேண்டிக்கோங்க. அன்னையே நானாவித பரிபல பத்திர மந்திர புஷ்பாணி சமர்ப்பணமா. அந்த வெத்தலையில் ஒரு வெத்தலையில் அர்ச்சனை பண்ணணும். ஓம் சிவாய நமக. கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ஓம் சிவாய நமக. ஓம் சிவசக்தியாய நமக. ஓம் கிரியாசக்தியாய நமக. ஓம் சர்வ ஸ்ரூபிண்யை நமக. ஓம் நமக. ஓம் தீபலட்சுமியை நமக. ஓம் மகாலட்சுமி தனலட்சுமியை நமக. ஓம் தானலட்சுமியை நமக. ஓம் காமாட்சி சுந்தரியை நமக. ஓம் சுபலட்சுமியை நமக. ஓம் ராஜலட்சுமியை நமக. ஓம் கிரகலட்சுமியை நமக. ஓம் அகிலாண்ட லட்சுமியை நமக. ஓம் சித்தலட்சுமியை நமக. ஓம் சீதா லட்சுமியை நமக. ஓம் சர்வ மங்களஹாரிண்யை நமக. ஓம் சர்வ துக்க நிவாரண்யை நமக. ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக. ஓம் சௌபாகிய லட்சுமியை நமக. ஓம் ஆதிலட்சுமியை நமக. ஓம் சந்தான லட்சுமியை நமக. ஓம் ஆனந்த சுரூபிண்யை நமக.
ஓம் ஆனந்த ரூபிணியே நமக.
ஓம் ஆதிலட்சுமியை நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
ஓம் ஸ்ரப்யாய நமக. ஓம் பரமாத்மாய நமக.
பரமாத்மாவே நமக.
ஓம் பத்மாலயாய நமக.
ஓம் பத்மானாயே நமக.
ஓம் பத்மாலயாய நமக.
ஓம் பத்மாலயாய நமக.
ஓம் பத்மாயை நமக.
ஓம் பத்மாயே நமக.
ஓம் தான்யாய நமக. ஓம் ஹிரண்மயை நமக. ஓம் ஹிரண்மயை நமக. ஓம் நித்ய புஷ்டாயை நமக.
புஷ்பாயே நமக.
ஓம் தீப்தாய நமக.
ஓம் தீட்டாய நமக.
ஓம் வசுதாயை நமக.
ஓம் வசுந்தாயே நமக.
ஓம் வசுதாரண்யை நமக.
ஓம் வசுந்தான்யே நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் கமலாயே நமக.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் காந்தாயே நமக.
ஓம் அனுகிரபிரதாயை நமக.
ஓம் அனுக்கிரபிரதான்யே நமக.
ஓம் அனகாயை நமக.
ஓம் அழகாயே நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் ஹரிவண்ணாயே நமக.
ஓம் அசோகாயை நமக.
ஓம் அசோகாயே நமக.
நமக.
ஓம் கிருஷ்ணாயே நமக.
ஓம் கன்யா வியாதி நாசின்யை நமக.
வியாதி நாசின்யே நமக.
ஓம் தாரித்ர நாசின்யை நமக.
ஓம் தாரித்ய நாசினியே நமக.
ஆரோக்கியதான்யை நமக.
ஓம் ஆரோக்கிய ஞான்யே நமக.
ஓம் சர்வதாயை நமக.
ஓம் சர்வதாயே நமக.
ஓம் நிஷ்கலகாயை நமக. போற்றி.
சுடரே விளக்காம்
இடரை காளையால் இயல்பா
போற்றி.
தூண்டும் சுடரே ஜோதி போற்றி.
விளக்கே போற்றி.
சொல்லக விளக்கே ஜோதி போற்றி.
ஊதும் உள்புலி விளக்கே போற்றி.
இருள் கிடக்கும் இல்லனும் மனையக விளக்கே போற்றி.
மனையக விளக்கே போற்றி. மனமிக உணர்வு விளக்கே போற்றி.
உயிரெனும் தெரிமா போற்றி.
ஓதுவார் அகலுற ஒளியே போற்றி.
ஓங்காரத் தொழியே விளக்கே போற்றி.
ஓங்கார தொழிலே விளக்கே போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
அம்மா பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, ஆ கற்பூர நாயகிய கனகவல்லி காளி மகமாரி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, ஆ கற்பூர நாயகிய கனகவல்லி காளி மகமாரி கருமாரியம்மா, நெற்றியில் உன் குங்குமம் நிறைய வேண்டும். காளி மகமாரி கருமாரியம்மா கருமாரியம்மா.
கொடுப்பாங்க என்று அவ்வளோ அழகாக பாடுறாங்க. நன்றி நன்றி. ஓம் ஸ்வாகாயை நமக. ஓம் ஸ்வாதாயை நமக. ஓம் தன்யாயை நமக. ஓம் ஹிரண்மயை நமக. ஓம் லக்ஷ்மியை நமக. ஓம் நித்யபுஷ்டாயை நமக. ஓம் விபாவரை நமக. ஓம் ஆதித்யாயை ஓம் தீப்தாயை நமக. ஓம் தீப்தாயை நமக. ஓம் வசுதான்யை நமக. ஓம் வசுதான்யை நமக. ஓம் வசுதாரிண்யை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் சமாயை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் ஸ்ரோத சம்பவாயை நமக. ஓம் குரோத சம்பவாயை நமக. ஓம் அனுகிரக பிரகாயை நமக. ஓம் புத்தை நமக. ஓம் அனகாயை நமக. ஓம் ஹரிவல்லபாயை நமக. ஓம் அசோகாயை நமக. ஓம் அமிர்தாயை நமக. ஓம் தீப்தாயை நமக. ஓம் லோக சோக
ரகர மகாதேவ. திருவிளக்கே திருவிளக்கே பாடுங்க பின்னாடி அப்படியெல்லாம். திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே தேவியின் வடிவே திருவிளக்கே தேவி உமக்கு நமஸ்காரம்.
ஆ, நம்ம வீடியோ எடுக்கிறோம் இன்னைக்கு. ஒரு வேலை தான் பார்க்கணும். ஆ, வாங்க.
ஜெய் ஆதிபராசக்தி தேவிக்கு. அம்பா பவானி சாரதே ஜெகதம்பா பவானி சாரதே சாரதே அம்பா பவானி சாரதே ஜெகதம்பா பவானி சாரதே சாரதே. பாடுங்க பின்னாடி. அம்பா பவானி.
தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு, தென்னை மர தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு தேடி வந்த முந்தனையே சின்னாத்தா, நாங்கள் தேடி வந்த முந்தனையே சின்னாத்தா, நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்கள் குறை கேட்டுப்புட்டு, இளநீரை எடுத்துக்கிட்டு எங்கள் குறை கேட்டுப்புட்டு வளமான வாழ்வு கொடு மரியாதா, நல்ல வழி தன்னையே காட்டி விடு மரியாதா, செல்லாத்தா செல்ல மரியா.
கலந்து கொண்டு ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருடமும் சளைக்காமல் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்ற தாய் மாதிரி குழந்தையை அனைவ அரவணைக்கிறதுக்காக வேண்டி வருமாறு அந்த அம்பாள் பாட்டு பாடின அந்த பொண்ணு எல்லா வளமும் பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். அனைவரும் வந்திருந்து விளக்கு பூஜை கலந்து இந்த பக்த கோடிகளையும் கொஞ்சம் சத்தம் போடாமல் இருந்தீங்கன்னா பேச முடியும். சத்தம் போட்டீங்கன்னா நானும் சத்தம் போடுவேன். சொல்லுவேன். விளக்கு பூஜையில் கலந்து கொண்டு இரண்டு இரண்டாக ஏற்ற இரண்டு பத்தியை ஏற்ற வேண்டும். அப்புறம் மாதிரி தீக்குச்சியை பின்னாடி போடுறாங்க, ஸ்க்ரீனுக்கு பின்னாடி போட்டுறாதுங்க. ரெண்டு பத்தி ரெண்டு பத்தி ஏற்ற மாதிரி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு பத்தி மட்டும் மகாலட்சுமி சுரூபம், அது வந்து அம்பிகையின் ஒரு சுரூபம். ஆக இரண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இருக்கிறோம். வீட்டில் பண்ணுங்க, ஏன்னா பத்தி ஸ்டாண்ட் ஆயிடுச்சு இல்லையா, பழத்தை நைவேத்தியம் பண்ண முடியாது. ஏய் கண்டுபிடிச்சிட்டேன். ஓம் பிராணாய ஸ்வாஹா முன்னாடி வச்சுக்கோங்க. பழத்தை ஆ சக்கரை பொங்கலை முன்னாடி வச்சுக்கோங்க. அப்படி பாவனையாக காமிங்க. ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. ஓம் பூர்புவஸ்வஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரஜோதயாத். கற்பூரத்தை ஏற்றவும். தேங்காய் உடைச்சிக்கலாமே, உகுநாதா தேங்காய் உடைக்கலாமே. அதை ஏன் முழு தேங்காய் வச்சுருக்கீங்க? தேங்காய் உடைங்கய்யா, தேங்காய் உடைங்க. அங்கே தீபாரணம் காமிச்சாச்சா? ஓங்கி அடிங்கய்யா பார்ப்போம். ஒன்றரை டன் வெயிட் அடிக்க.
ஆ தீபாராதனை நைவேத்தியம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க ஐயா. அவளுக்கு இது இல்லை, உங்களுக்கு தண்ணி வேணும் இல்லையா? தண்ணி இல்லாமல் எப்படி சாப்பிடுவா? ஓம் பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. ஓம் பூர்வ ஸ்வாஹா. தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வரம். பெண்கள் சூரத்தை காண்பிக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். மனசார நினைச்சுக்கணும். மகாலட்சுமியும் மாரியம்மாவையும் மனசார நினைச்சு சாமி கும்பிடுங்க. ஓம் ராஜாதி ராஜாய பிரஜக சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே சமே காமாங்க மகாமாகியமக்யம் காமேஸ்வரதாது வைராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ரக்ஷாம் தாரயாமி. ஆத்மரக்ஷாம் தாரயாமி. அந்த ஆத்மார்த்தமா சேவிச்சுக்கோங்க. ரக்ஷாம் தாரயாமி, ஆத்மரக்ஷாம் தாரயாமி. தாளமுடன் சூழக் கண்டேன், பின்னல் அழகு கண்டேன், பிறை போல் நெற்றி கண்டேன், சாந்திடம் நெற்றி கண்டேன், தாயார் வடிவு கண்டேன். அல்லும் பகலும் அண்டையில் நில்லும் அம்மா, அன்னையே அருந்துணையே அருகில் இருந்து தாரும் அம்மா, வந்த வினை அகற்றி. தயவுசெய்து யாரும் கீழே சிந்த வேண்டாம். அன்னம் ஒரு கேமராமேன் உங்களையே வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்க, பார்த்துக்கோங்க. Be careful.
சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. உங்கள் இலையில் உள்ள அரிசியும் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரூபா காயின் இருக்கும், அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு உங்களுக்கு வேண்டியதை வேண்டிக்கோங்க. எல்லாரும் எடுத்து வச்சிட்டீங்க.